கனடா பிராம்ப்டனைச் சேர்ந்த மொய்ஸ் குன்வர் என்ற நபர் ரியல் எஸ்டேட் மோசடி தொடர்பில் அதிக குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். விற்க அனுமதிக்கப்படாத வீடுகளுக்கு வைப்பு தொகைகளை வாங்கியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் ஒரு உண்மையான டெவலப்பருடன் பணிபுரிவது போல் பாவனை செய்து இவ்வாறு மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அவர் ஒரு உண்மையான கட்டிடக் கலைஞரின் பெயரை போன்ற ஒரு போலியான பெயரையும் பயன்படுத்தியுள்ளார். கடந்த கோடை காலத்தில் கூட அவர் வைப்பு தொகைகளை சேகரித்துக் கொண்டே இருந்தார் என்று மக்கள் கூறுகிறார்கள். வைப்பு தொகைகளை சிலரிடமிருந்து பெற்ற போதிலும் வீடுகள் வேறு பலருக்கு விற்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இது போன்றோரிடம் சரியான விளக்கமின்றி வணிகம் செய்வதை தவிர்க்குமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டோர் பலர் இன்னும் முன்வரவில்லை எனவும் பலர் பணத்தை மீளப்பெற முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.